Serial actor Priyanka அவங்களோட ஹஸ்பண்டை பிரிஞ்சு இப்போ தனியாக தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த ரோஜா அப்படிங்கிற சீரியல் மூலியமாக மக்கள் மத்தியில் ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் priyanka nalkari. அந்த ஒரு சீரியலை தொடர்ந்து அதற்கப்புறம் சீதாராமன் அப்படிங்கிற சீரியல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுவுமே மக்கள் மத்தியில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. சீதாராமன் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது தான் அவங்களோட நீண்ட நாள் காதலரான ராகுல் அவர்களை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் வேற யாரையுமே இன்வைட் பண்ணாமல் இவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் டைரெக்டாக கோயிலுக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த ஒரு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் என்னை மலேசியா கூப்பிட்டுருக்காரு, சீதாராமம் கொஞ்ச நாள் முடிச்சு கொடுத்துட்டு நான் மலேசியா கிளம்பிடுவேன், அங்கே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மலேசியா போனதுக்கப்புறம் அங்கே எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இனி நான் சீரியல் நடிக்க மாட்டேன், என் ஹஸ்பண்டோட ஃபேமிலியை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னவங்க நளதமயந்தி சீரியலில் மறுபடியும் வந்தது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. இவங்க ஏன் சீதாராமனை குயிட் பண்ணாங்க, அப்புறம் ஏன் கொஞ்ச நாட்கள்லேயே நளதமயந்தி நடிக்க வந்துட்டாங்க, என்னாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. அண்ட் அதே நேரம் அவங்க ஹஸ்பண்டோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை அவங்களோட சோசியல் மீடியா பேஜிலிருந்து நீக்கியிருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்து சந்தேகப்பட்ட அவங்களோட ரசிகர்கள் ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் லைவ் வரும்போது இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. நீங்கள் இப்போ சிங்கிளாக இருக்கீங்களா, என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க ஆமாம் அப்படிங்கிற ஒரு ஆன்சர் மட்டும் கொடுத்துருந்தாங்க. இந்த ஒரு ஆன்சர் மூலியமாக ஒரு விஷயம் தெளிவாகவே தெரியுது, priyanka nalkari அவர்கள் அவங்களோட கணவன், காதல் கணவனை இப்போ பிரிஞ்சு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போல இப்போ தனியாக தான் இருக்காங்க. ஒருவேளை டிவோர்ஸ் எதுவும் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எழுப்பி வந்துகிட்டு இருக்காங்க. ஆனாலும் இன்ன வரைக்கும் இதுதான் அப்படிங்கிற ஒரு கிளாரிஃபிகேஷனை priyanka அவர்கள் ஷேர் பண்ணலை. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அவங்க என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் சோசியல் மீடியால ரொம்பவே ஃபன்னாக போய்கிட்டு இருக்க கண்டென்ட் என்ன அப்படின்னா, மணிகண்டன் அவர்களோட வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்களை திருடர்களே கொண்டு வந்து மறுபடியும் அவங்க வீட்டில் கொடுத்தது தான். காக்கா முட்டை, கடைசி விவசாயி போன்ற படங்கள் எடுத்தவர் தான் மணிகண்டன். இவரோட வீடு மதுரையில் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படங்களோட ஒர்க்குக்காக சென்னைக்கு வந்திருந்தது தெரிஞ்சுக்கிட்ட திருடர்கள் அவங்களோட வீட்டில் 5 பவுன் நகை அண்ட் இது மட்டும் இல்லாமல் 1 லட்ச ரூபா ரொக்கம் இதெல்லாம் திருடியிருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி ஹைலைட் என்ன அப்படின்னா, அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த நேஷனல் அவார்டையும் திருடிட்டு போயிட்டாங்க. இது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில அது நேஷனல் அவார்டு தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட திருடர்கள் உங்களோட உழைப்பு உங்களுக்கு, அதை நாங்கள் ஏமாற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவங்களோட வீட்டிலே வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் இன்னைக்கு காலையில் சோசியல் மீடியாவில் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் மிகப்பெரிய ஒரு சிரிப்பையும் கொடுத்துருக்கு. மேலும் லெட்டருமே வச்சிருந்தாங்க, அதில் தான் இந்த விஷயங்களை எழுதியிருந்தாங்க. இது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே நகைச்சுவையான கண்டென்ட்டாக மாறி இருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.